வேத பகுதியில் ஐம்பத்தி நான்கு ஏழு வாசிக்கலாம்.
அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி
எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார்.
என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது.
என் கண் சத்துருக்களின் நீதி சலுகைகளை கண்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என்ன வசனம் வாசிக்கிறோம்? கர்த்தர் நெருக்கத்தை நீக்கினார். கர்த்தர் நெருக்கத்தை நீக்கி, அல்லேலூயா. நெருக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய பாடு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்தில் நெருக்கம் வரும், படிப்பில் நெருக்கம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் நெருக்கம் வந்துட்டே இருக்கும். ஆனா என்ன வசனம் வாசிக்கிறோம்? எல்லா நெருக்கத்தை கர்த்தர் நிச்சயம் மாற்றி அமைப்பாரா? தாவீதுக்கு நெருக்கம், தானியேலுக்கு நெருக்கம், ஆபிரகாமுக்கு நெருக்கம், பவுலுக்கு நெருக்கம். நெருக்கம் என்றால் ஒரு மிகப்பெரிய துன்பமான காரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பல நெருக்கம் வந்துட்டே இருக்கும், பல போராட்டம் வந்துட்டே இருக்கும், பல கஷ்டம் வந்துட்டே இருக்கும். கர்த்தர் நெருக்கத்தை மாற்றி அமைப்பாரா? நெருக்கத்தை நீக்குவாரா? நிச்சயம் நீங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நீங்க பல மாசமா பல வருஷம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. சில சமயத்துல ஏன் இந்த உலகத்தை வாழ சொல்லி யோசிக்கிறீங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன யோசிக்கிறோம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவர் திருவாசிக்கலாம், ஐம்பத்தி நான்கு ஏழு திருவாசிக்கலாம்.
நெருக்கத்தையும் நீக்கி
அவர் யார்? அவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. சத்தமா சொல்லுமா? நம்முடைய ஆண்டவர் யார்? அவர் நெருக்கத்தை மாற்றுகிற ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். விசாலத்தை உண்டாக்குற ஆண்டவர். என்ன வசனம் வாசிக்கணும்? தேவ நெருக்கத்தை அன்றைக்கு மாற்றப்படுறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீ ஜூன் மாசம் பிரவேசிக்கும் பொழுது இந்த ஐந்து மாசம் பட்ட பாடு கர்த்தர் முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்கப் போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் தேவை சந்திக்க போற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதான் வசனம் வாசிக்கிறோம். தேவ நெருக்கத்தை நீக்கினார். அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி நம்ம யாரை விசுவாசிக்கிறோம்? இயேசு விசுவாசிக்கிறோம். யாருப்பா யாரை மகிமைப்படுத்துறோம்? தேவன் கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் கைவிடுவாரோ? நெருக்கத்தை மாற்ற மாட்டாரோ? வழி திறக்க மாட்டாரோ? நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி உண்டாகும். ஆனா வசனம் வாசிக்கிறோம், நெருக்கத்தை இன்னைக்கு மாற்றம் வைக்க போகிறோம். அல்லேலூயா. எத்தனை சபைக்குள் வந்து கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சியோ தேவ நெருக்கத்தை இன்னைக்கு மாற்ற போகிறார். கைவைத்து ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி இன்னும் உற்சாகத்தோடு, இன்னும் உற்சாகத்தோடு நான் போற ஒவ்வொரு பாதையிலே நெருக்கம் பயங்கரமா இருக்கிறது. ஒவ்வொரு மாசம் போகும்போதெல்லாம் அடுத்த மாசம் என்ன நடக்கும் சொல்லி நமக்குள்ள ஒரு பெரிய மன ஆதங்கம் உண்டாகிறது, மிகப்பெரிய மன அழுத்தம் உண்டாகிறது. ஆனா இங்க வசனம் வாசிக்கிறோம், கர்த்தர் ஸ்தோத்திரம். தேவச்சனமே, விசுவாச பிள்ளைகளே, கர்த்தர் நெருக்கத்தை இன்னைக்கு மாற்ற போகிறாரு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எப்படி கர்த்தர் மாற்ற போறாரு? இன்னும் வழி இல்லையே, வாய்ப்பு இல்லையே, நீ அல்லேலூயா சோர்ந்து உட்கார்ந்து இருக்கலாம். இந்த வார்த்தை கேட்கும்போது கர்த்தர் கொடுக்கிற சங்கீத பதிவுடைய வசனம் என்ன? கர்த்தர் நெருக்கத்தை நீக்கி. அல்லேலூயா. வாசிங்க. அவர் அவர் யார்? அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்
எல்லா நெருக்கத்தையும்
உன் நண்பனை விட, நீ நேசிக்கிற எல்லாரை விட உயர்ந்தவர், சிறந்தவர் ஆண்டவர் மட்டும்தான். அவர் பாருங்க, எல்லா நெருக்கத்தையும், எல்லா நெருக்கம், எப்பக்கத்தில் நெருக்கம்.
எல்லா நெருக்கத்தையும்
ஆண்டவரே, தப்பி பிழைக்க முடியுமா? தப்பி வாழ முடியுமா? எங்க வழி பிறக்கமான்னு சொல்லி மனசுல பல போராட்டம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா இங்க வசனம் வாசிக்கிறோம், அவர் எல்லா நெருக்கத்தையும், அல்லேலூயா, எல்லா நெருக்கத்தையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆகட்டும். குடும்பத்தில் நெருக்கம், படிப்புல பெரிய நெருக்கம், பண பிரச்சனை நெருக்கம், கடன் பிரச்சனை நெருக்கம், நெருக்கம் வந்துட்டே இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நெருக்கத்தை மாற்றி அமைக்க போறாரு. நீங்க ஜூன் மாசம் பிரவேசிக்கும் பொழுது அற்புதங்களை காண போறீங்க. கர்த்தர் வழிகளை திறக்க போறாரு. பத்து பைசா கையில் ஆண்டவரே எப்படி பிள்ளையை படிக்க வைக்க போற சொல்லி கவலையோடு உட்கார்ந்திருக்கோம். கர்த்தர் சொன்னாரு, இந்த வார்த்தை கேட்ட பிற்பாடு கர்த்தர் நெருக்கத்தை நீக்கி. அல்லேலூயா. உண்மை எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் நெருக்கத்தை மாற்றுவாரா? என்ன ஆண்டவரே, காலையில ஜெபம் பண்றேன், நைட்டு ஜெபம் பண்றேன், பாசிங் போட்டு பிரேயர் பண்றேன், எல்லாம் பண்ற ஆண்டவரே, எந்த பக்கம் வழி திறக்கப்படலைன்னு சொல்லி உன் மனசு ரொம்ப சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் கொடுக்கிற வசனம் இன்றைக்கு என்னதான், கர்த்தர் நெருக்கத்தை இன்னைக்கு மாற்ற போகிறார். இந்த வார்த்தை கேட்ட பிற்பாடு ஆண்டவரே எந்த பக்கத்தும் வழியை சொல்லி கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. கர்த்தர் சொன்னார், உன் நெருக்கத்தை நீக்கி. அல்லேலூயா. வாசிக்கலாம். எல்லா நெருக்கத்தையும்
என்னை விடுவித்தார்.
அம்மா, திரும்ப வாசிங்க. அவர் எல்லா நெருக்கத்தையும் நெருக்கத்தையும் நீக்கி.
நெருக்கத்தையும் நீக்கி
ஆண்டு நீக்குவாரா? சத்தமா சொல்லுங்க. தேவன் நீக்குவாரா நெருக்கத்தை? தேவன் நிச்சயம் நீக்க போறார். அல்லேலூயா. மனுஷனை நம்பினீங்க, உலகத்தை நம்பினீங்க, எதுவும் வழி பிறக்கல. கர்த்தர் சொன்னாரு, ஐம்பத்தி நாலு ஏழு என்ன வாசிக்கிறோம்? அவரோட நெருக்கத்தை நீக்கி
என்னை விடுவித்தார்.
என்னை விடுவித்தார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னை விடுவித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது கர்த்தர் விடுவித்தாரா? கர்த்தர் விடுவித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் நெருக்கம் உண்டாயிற்று, எல்லா தலைகளும் மாறிவிட்டது. சமாதானமற்ற ஒரு வாழ்க்கை, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை, இதயம் சந்தோஷமற்ற ஒரு வாழ்க்கை, தேவையான வாழ்க்கை. ஆண்டவரே, கர்த்தர் நெருக்கத்தை நீக்கிற கர்த்தர் விடுவித்தார். விடுதலை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவன் விடுவிப்பாரா? உடனே கர்த்தர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கு. அல்லேலூயா. உண்மை எத்தனை பேர் நம்புறீங்க? பயங்கரமா இருக்குமா? கர்த்தர் அற்புதத்தை செய்வாரா உனக்கு? கர்த்தர் நெருக்கத்தை விடுவிப்பாரா? கர்த்தர் நெருக்கத்தை மாற்றுவாரா? மாற்றி அமைப்பாரா? கர்த்தர் மாற்றி அமைக்கப்படுறாரு. இல்ல சொல்லுங்க பார்க்கலாம். உடம்புல நெருக்கம், சரித்த மிகப்பெரிய போராட்டமா இருக்கு. ஆண்டவரே எப்படி இது மாறப்போது? ஆண்டவரே இரவுல தூக்கலாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உடைந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனா வசன வாசிக்கம், அவர் நெருக்கத்தை நீக்கி என்னை விடுவித்தார். அல்லேலூயா. கர்த்தர் விடுவிக்க போகிறாரா? நிச்சயம் விடுவிக்க போற இயேசுவின் நாமத்திலே. அல்லேலூயா. பலர் பேசுவாங்க, உன்னை இவ்வளவு விசுவாசிக்கிறீங்க, இவ்வளவு ஜெபம் பண்றீங்க, வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறீங்க. பலர் கேள்வி கேட்பாங்க. கர்த்தர் கைவிடவே மாட்டாரு. நெருக்கத்தை கர்த்தர் மாற்றி விசாலத்தை கர்த்தர் வைக்க போறாரு. விசாலமா வாழ்ந்து காட்ட போகிறார். அல்லேலூயா. கொடுக்கிற பாத்திரத்தை கர்த்தர் மாற்ற போறாரு. கர்த்தர் கரத்தை உயர்த்த போகிறாரு. இயேசு பிள்ளையை உயர்த்த போறார் எல்லாருக்கும் மத்தியிலே. அல்லேலூயா. கடன் வாங்காத படிக்கும் கர்த்தருக்கு முன்பாக ஒரு பெரிய சாட்சியாக, ஒரு பெரிய பாத்திரமாக கர்த்தரை உருவாக்க போகிறாரு. அதான் வசனம் வாசிக்கிறோம். நெருக்கத்தில் கர்த்தர் விடுவித்தாரு. விடுவித்தது மட்டுமல்ல, அடுத்த கடைசி வரை வாசிங்கள்.
என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது.
என் கண் சத்துருக்களின் அலையில சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கடன் வாங்கியிருப்பீங்க, ஒரு பத்தாயிரம் வாங்கியிருப்பீங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு ஆறு ஏழு மாசம் நிமிஷத்துல ஒரு லட்சம் வாங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க மனசு சொல்லும், வாங்க பத்தாயிரம் தான் வாங்கியிருக்கேன், ரெண்டு லட்சமா மாறி போச்சு, எப்படி கட்ட போற? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சொல்றாரு, நிச்சயம் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் கண் ஒரு பெரிய அற்புதத்தை இந்த மாசத்துல காண போகிறது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க, மன வேதனைப்பட்டு கலங்கி இருக்கிறீங்க, எப்படி இயேசு மாற்ற போறாரு, நீ வேற வழியை சொல்லி. ஆனா நான் விசுவாசிக்கிறேன், உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. நிச்சயமா ஒரு ஜெபத்து ஒரு முடிவு கர்த்தர் கொடுக்க போகிறாரு. ஹல்லேலூயா. உண்மை எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? சங்கீத போய் கர்த்தர் பேசியிருக்கிறாரு. கர்த்தர் நெருக்கத்தை மாற்றி கர்த்தர் விசாரத்தை கர்த்தர் வைக்க போற சகோதரன் எப்ப கர்த்தர் வழி இல்லாம சோர்ந்து போயிட்டு நீ இயேசு பலப்படுத்த போறாரு. கர்த்தரை ஆஸ்வதிக்க போறாரு. அநேக மக்களுக்கு மத்திய கர்த்தர் குடும்பத்தை மேன்மைப்படுத்த போறாரு. நீ ஆண்டவரை நம்பி விட்டேன், மனுஷனை நம்பல, உன் படிப்பை நம்பல, உன் பணத்தை நம்பல, உன்னுடைய பலத்தை நம்பல, கர்த்தரை நம்பி இருக்கிறேன். சகோதரா சகோதரியே, கர்த்தர் இன்னும் உயர்த்த போறார். அநேகருக்கு மத்தியிலே ஒரு உயர்ந்த சாட்சியாய் கர்த்தரை நிறுத்த போறாரு. நீ ஆச்சரியப்பட்டு பிரமித்து அவர் நாமத்தை உயர்த்த போறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கையை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி என்ன மகிழ்ச்சியோடு கர்த்தர் மகிமைப்படுகிறாரா? அதில் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் கிருபை செய்வாரா? ரத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை பெரிய சாட்சியாக பெரிய பாத்திர கர்த்தர் உருவாக்கப்படுறாரு. பல மக்களுக்கு மத்தியிலே உயர்த்தப்பட போகிறேன். இயேசுவை சாட்சியா வைக்கப்படுறாரு. நான் விசுவா அநேகர் மேலும் தேவ மகிமை இறங்கிட்டே இருக்கும். சகோதரா சகோதரி, ஏன் துக்கப்பட்டு கலங்குறேன்? எப்படி வாழ போறேன்? கர்த்தரை வாழ வச்சு காட்டுவாரு. எந்த சொந்தக்கார மத்தியோட கெட்ட வார்த்தை சொல்லி பேசினாரோ அவங்களை மத்திய கர்த்தர் ஒரு தரையை வாழ்க்கை உயர்த்த போறாரு. மகிழ்ச்சியா வாழ்ந்து காட்ட போறேன். எப்பொழுது ஆண்டவரே உன்னை நம்பி வந்த ஆண்டவர், இத்தனை வருஷமா நான் ஜெபிக்கிறேன், இத்தனை வருஷமா ஊழியம் செய்த ஆண்டவரே, என் வாழ்க்கையே ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி உன் மனசு போராடுதான். கர்த்தர் சொல்றாரு, தேவன் உன் நெருக்கத்தை கர்த்தருக்கு மாற்றி வைத்து கர்த்தர் உயர்த்த போறாரு. எப்படி பிள்ளைங்க படிக்க வைக்க போறேன், மிச்சம் பேரை படிக்க வைக்க போறேன், உன் பிள்ளைங்க உயர்ந்த சமத்துல வாழ போறாங்க. எல்லாம் யோசிக்கலாம். நீ டாக்டரா படிக்க போறியா? டாக்டரா படிக்க போற. உன் நம்பிக்கை ஆண்டவர் தான், உன் விசுவாசம் ஆண்டவர் தான். Trust in God. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
நீங்க சொல்லுங்க உற்சாகத்தோடு. நாங்க சின்ன ஆள் தாங்க, படிக்க வைக்க முடியாதுங்க. கர்த்தர் பேசினாரு, உன் பிள்ளைங்களை எப்படி யோசிக்கிறோம் அப்படியே படிக்க வைப்ப. உன் பிள்ளைங்க உயர்ந்த ஸ்தானத்துல படிச்சு முன்னேற்றம் அடைந்து கர்த்தருக்கு வாழ்ந்து காட்டுவாங்க. ஏதோ சகலமும் கூடும். Nothing is impossible our Jesus Christ. எத்தனை பேர் விசுவாசிகள்? முடியாத இயேசுவால ஒன்றுமே கிடையாது. இந்த வார்த்தை கேட்கிற தேவச்சனமே, விசுவாச பிள்ளைகளும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வாரா? செய்வார், செய்வார், செய்து முடிக்க போறார். தாமதமாக ஆண்டவரே எப்படி முடிய போகுது? உன் மனசு போராடுகிறது. கர்த்தர் சொன்னார், இந்த வார்த்தை கேட்ட பிற்பாடு கர்த்தர் நெருக்கத்தை நீக்க போறாரு, கர்த்தர் விடுவிக்க போறாரு. நீ சமாதானமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட போற. கர்த்தர் உயர்த்தியே தீருவார். எல்லாருக்கும் மத்தியிலே உயர்ந்து காணப்படுவார். ஆமென். அதில சொல்லுங்க, இந்த வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் உன் மனசுல ஒரு பெரிய போராட்டம் இருக்கு. ஆண்டவரே என்னை உயர்த்த மாட்டீரோ, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்க மாட்டீரோ, ஆண்டவரே என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை ஆண்டவரே. சோர்வு உண்டாகிறது. கர்த்தர் சொல்றார், கர்த்தர் முடிவு கொடுக்க போறார். எனக்கு மிகுந்த சமாதானம், நீ சாகவே மாட்டேன். சுத்தி பட்டயம். ஆண்டவர் சொன்னார், மரியாளே, ஒரு பட்டயம் ஊடுருவி போகுது. அந்த பட்டயம் தான் கிறிஸ்துவுடைய மார்புக்குள் பாய்ந்தது. எல்லாம் அழுகுறாங்க, ஆனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மரியாளுடைய வித்தியாசம் அடையாது. சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு சிலுவை தொங்கிட்டே இருக்கிறாரு. சில சீஷர்கள் அழுகுறாங்க, மரியாதை அழுகுறாங்க. ஆனா மரியாளுடைய நோக்கத்தை பார்க்கும் பொழுது, தன் பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கிறாரே, தன் பிள்ளை சிலுவையில தொங்குகிறாரே, ஒரு பட்டயம் அவருக்குள்ள ஊடுருவி போச்சு. கர்த்தரை ஸ்தோத்திரம். தேவ சனமே கர்த்தரோடு பேசிட்டு இருக்கிறார். எத்தனை நெருக்கம் வந்தாலும் நீ சாய்ந்து போக மாட்டே, சாட்சியாக நிற்க போகிறார். கரங்களை உயர்த்தி இந்த வார்த்தை பேசும் அநேகர் மேலே கர்த்தருடைய பிரசன்னம் பலமாய் இறங்கிட்டு இருக்கிறது. ஆண்டவர் போர்வையை மாற்றப்படார். வறுமையின் போர்வை, நெருக்கத்தின் போர்வை கர்த்தர் மாற்றப்படார். உன் தலைமையில் ஒரு பெரிய சால்வை இறங்கி வருகிறது, பெரிய சால்வை இறங்கி வருகிறது. ஷபாலா தூரா கதனமா கதிரபிக்கு ராக்கலா தூரா கதா சந்தரா கதா. ஆண்டவரே, எனக்கு வெளிச்சம் இல்லையா? எனக்கு ஏன் ஆசீர்வாதம் இல்லை ஆண்டவரே? நெருக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன். என் மனசு போராடுது ஆண்டவரே, என் நிலைமை ரொம்ப மோசமாச்சுன்னு சொல்லி இன்னைக்கு அநேக மக்கள் யோசிக்கிறீங்க. கர்த்தர் சொல்றா, சகோதரா, உன் மனசு அலைப்பாய வேண்டாம். Don't depressions. God will take care of you.
ஆண்டவர் எத்தனை நாள் காத்திருக்குது ஆண்டவரே, வயசு கடந்து போயிட்டே இருக்குன்னு சொல்லி உன்னுடைய உள்ளான மனசு ஆணைய பாய்கிறதா? கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு வெளிப்படுகிறது. தேவ ஜனமே, உன்னை ஆண்டவர் மிகவும் நேசிக்கிறார். So God loves you. கர்த்தர் நேசிக்கிறார். மனம் தளர்ந்து போகாது. A compassion God speak to you. மனதிற்குள்ள ஆண்டவரோடு பேசிட்டே இருக்கிறார். When will my shawl troubles? What can I do? என்ன செய்ய முடியும் ஆண்டவரே? எனக்கு நிக்க பலன் இல்லை, ஸ்தோத்திரம் பண்ண பலன் இல்லை, முட்டி போட்டு ஜெபிக்க எனக்கு சரியான தாட்ஸ் வரல. Always my mind is very depressions. What can I do? கர்த்தருக்கு பேசிட்டு இருக்கிறார். சகோதரா சகோதரி, now I was speaking, God spoke to you. கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். The God is a compassion God. மன உருக்கமுள்ள ஆண்டவர் தான் உங்களோடு பேசுகிறார். What is the message for everybody? கர்த்தருக்கு பேசிட்டு இருக்கிறார். ஆண்டவர் டிப்ரெஷன் எப்ப மறைய போகுது? மறையதான் போகுது. கர்த்தர் செய்ய போறார், உங்களுக்கு செய்ய போறார். இயேசு உயிரோடு இருக்கிறாரா? உயிரோடு இருக்கிறார். இயேசு ஜெபத்தை கேட்டிருக்கிறாரா? ஏ ஏ ஏ ஆண்டவரே, why my problems? ஏன் அந்த பிரச்சனை எனக்கு? சின்ன விஷயத்துல கேட்கிற உங்களுக்கு ஆண்டவரே, இதுக்கே வழி இல்லையே, என் மனசு போராட இல்லை. கர்த்தருடைய மகிமையில் வைக்கப்படுறார். இந்த குறை எப்ப இருப்பது ஆண்டவரே? என் சரீரம் பக்கம் அவருக்கு நசிக்கப்படுது, என் பாடி கூட நசிக்கப்படுது ஆண்டவரே. No, no sleeping, no peace of mind. I always difference my life. Depressions, depressions. கர்த்தர் சொல்றார், அவர் நெருக்கத்தை நீக்கி உன்னை விடுவித்து சாய்ந்து போற வாழ்க்கை தேவன் திரும்ப நிறுத்த போறார். சத்துருக்கள் தள்ளி விட்டிருப்பான், ஒரு பெரிய நெருக்கம் தள்ளி விட்டிருக்கோம். திரும்ப நான் பிரகாசிக்க முடியுமா? திரும்ப நான் ஜெபிக்க முடியுமா? திரும்ப என் குரல் சத்தமா கேட்குமா? இல்ல உள்ளுக்குள்ள போகுமான்னு சொல்லி உன்னை சுற்றி ஒரு போராட்டம் வந்துட்டே இருக்கு. Please lift your hands. கர்த்தர் பேசுகிறார். For God is moving this place. கர்த்தர் உலாவிட்டு இருக்கிறார். Nobody can shake you. Always God will take care of you. கர்த்தருடைய கரம் உன்னை தாங்கிட்டு இருக்குது. Nobody can shake you. உன்னை யாரும் அசைக்க முடியாது. Because always God with you, with your family, with your ministry. Thank you, Holy Spirit.
ஆண்டவருக்கு மகிமை. உன்னை கர்த்தர் மிகவும் நேசிக்கிறார். அவருடைய கரம் உன்னை தாங்கிட்டே இருக்குது, தாங்கிட்டே இருக்குது. இந்த வார்த்தை கேட்ட பிற்பாடு சோர்ந்து போகாதே. கையை மேல உயர்த்தி என் கூடவே இரும் ஓ இயேசு. கையை மேல அப்படி உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி அதில் சொல்லணும், என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கரங்களை உயர்த்தி என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. சொல்லட்டுமா? என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, ஜீவனும் நீரே, எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. வியாதி நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. வியாதி நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆமென் சொல்லுவோம். கர்த்தர் நெருக்கத்தை மாற்றி விட்டாரா? நீக்கி விட்டாரா? விடுதலை கொடுத்திருக்கிறாரா? கைத்தட்டி ஆமென் சொல்லுவோம். உற்சாகத்தோடு விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகன் நாமே நாமே வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் கீழே உட்கார்ந்து கர்த்தர் மகிமைப்படுவாராக. அல்லேலூயா. கர்த்தர்.